எனக்கு உபதேசம் பண்றியே. வித்யதே கோஷு சம்பன்னோ வித்யதே பிராமணே தமஹ வித்யதே ஸ்திரீஷு சாபல்யம் வித்யதே ஞாதிதோ பயம். வித்யதே கோஷு சம்பன்னம். எங்க கோக்கள் இருக்கோ, எங்க பசுக்கள் இருக்கோ அங்க செல்வம் இருக்குமா எப்போதும். இதெல்லாம் எடுத்துக்காட்டுக்கு சொல்றான் ராவணன். வித்யதே கோஷு சம்பன்னம் ஆண்டாலும் சொல்றா. என்ன வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் தான் அப்படி குருநாதர் சொல்லுவார். இதுக்கு அதுக்கு லிங்க் பண்ணுவார். ஆண்டாள் சொல்றாரு, வள்ளல் பெரும் பசுக்கள் எங்க பசுக்கள் இருக்கோ அங்க நீங்காத செல்வம் அப்படின்னு ஆண்டாள். அதுதான் இங்க வந்து ராமாயணத்துல வித்யதே கோஷு சம்பன்னம் வித்யதே பிராமணே தமஹா. பிராமணனிடத்துல தான் அடக்கம் இருக்குமா. அடக்கம் ஒழுக்கம்லாம் இருக்கிறது அத்தியனம் பண்ணவாளுக்கு தான் அதை ஒழுக்கத்தோட இருப்பாள். அதனால வித்யதே பிராமணே தமஹா வித்யதே ஸ்திரீஷு சாபல்யம். ஸ்திரீகளுக்கு எப்பொழுதுமே சாபல்ய புத்தி இருக்குமா. அதனால ஞாதிகளுக்கு எப்போதுமே ஞாதியினால பயந்துட்டு இருக்கணும்டா விபீஷணா, தெரிஞ்சுக்கோ. வித்யதே ஞாதிதோ பயம். அதனால உன்னை பார்த்தா நான் பயந்துட்டு இருக்கணும், உன்னாலதான் எனக்கு ஆபத்து, இந்த வம்சத்துக்கே ஆபத்து அப்படின்னு சொன்னான். அப்படின்னு சொன்னான். சொன்ன உடனே விபீஷனுக்கு உடனே வருத்தமாக படுத்து, நம்ம நல்லது தானே சொன்னோம், நல்லது சொன்னாலும் இப்படி எடுத்துன்னு பேசுறானே, இவனை நம்ம என்ன பண்றது அப்படின்னு இருக்கான். தன்னால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லிட்டான் எல்லாத்தையும். ஏன்னா சரணாகதியில வந்து ஆனுகூல்யச்ச சங்கல்பகான்னு சொல்லியிருக்கோம் இல்லையோ, அனுகூலமா இருக்கணும். யாருக்கு அனுகூலமா இருக்கணும்? பெருமாளுக்கு அனுகூலமா இருக்கணும். பிராதிகூல்யஸ்ய வர்ஜனம். பிராதிகூல்யம் பெருமாளுக்கு வந்து சௌரியமாக இல்லை அப்படின்னா, பெருமாளுக்கு அனுகூலமா இல்லைன்னா நம்மளும் அதை வர்ஜனம், அதை நம்மளும் அதை ஒதுக்கிடணும். அதை பெருமாளுக்கு அனுகூலமா இருக்கணும், பெருமாளுக்கு அனுகூலமா பிடிச்சபடி நடந்துக்கணும், பெருமாளுக்கு பிடிக்காத நாம செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய விபீஷணன் இவ்வளவு சொல்லி பார்த்தான். சொல்லி பார்த்த உடனே அவனுக்கு இவன் ஒன்றும் சரிப்பட்டு வருதா தெரியல. உடனே பார்த்தான் அவனுக்கு உடனே விபீஷணன் இந்த மாதிரி தான் பிள்ளையை அடக்கினான்னு உடனே ராவணனுக்கு கோபம் வந்தது. உன்னை பற்றி எனக்கு தெரியும்டா, வித்யதே ஞாதித்தோ பயம், ஞாதிகள்னால தான் பயம் ஜாஸ்தி. அதனால நீ என்ன பண்ணு, நீ உன்னுடைய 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 புத்திமதியெல்லாம் என்கிட்ட புகட்டாத அப்படின்ன உடனே இவன் இனிமே எது சொன்னாலும் இவன் எது எடுபடாதுன்னு தெரிஞ்சு போயிடுது அவனுக்கு. எடுபடாதுன்னு தெரிஞ்ச உடனே இனிமேல் நம்ம இந்த இடத்துல இருக்கக்கூடாது, நமக்கு வந்து நமக்குன்னு சாஸ்வதமான இடம் ராமனுடைய திருவடி தான் அப்படின்னு மேலே கிளம்பிட்டான்.